வணக்கம். நமது vanam இந்தியா ஃபவுண்டேஷனின் 70வது வான்மழை கருத்தரங்கம் 26.01.2024 வெள்ளிக்கிழமையன்று நமது vanam அடிகளார் அரங்கில் நடைபெற்றது. இக்கருத்தரங்கில் vanam இயக்குநர்கள், நிர்வாகிகள், அறம் காவலர்கள், மரம் காவலர்கள், தன்னார்வலர்கள், சிறப்பு விருந்தினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர்.
வணக்கம். நமது vanam இந்தியா ஃபவுண்டேஷனில் 26.01.2024 வெள்ளிக்கிழமையன்று 70ஆம் வான்மழை கருத்தரங்கம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இக்கருத்தரங்கில் vanam செயலாளர் திரு.ஸ்கை.வே.சுந்தரராஜ் அவர்கள் தவம் இயற்றினார்.
வனம் செயல் தலைவர் திரு.K.பாலசுப்பிரமணியன் அவர்கள் வரவேற்புரை வழங்கினார்.
70வது வான்மழை கருத்தரங்கிற்கு முதலில் ஏன் 70வது கருத்தரங்கம் என்றால், மாதம் ஒரு கருத்தரங்கம் இதுவரைக்கும் 6 வருடங்களாக தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த மேடையிலே கிட்டத்தட்ட கொங்கு நாட்டைச் சேர்ந்த எல்லா ஆளுமைகளும் அலங்கரித்திருக்கிறார்கள். அந்த மேடையிலே இன்று நீங்களும் வந்து அலங்கரிக்கப் போகிறீர்கள் என்றது ஒரு மகிழ்வான செய்தி. நாம் இந்த நீராபானத்தை கோகோ நெக்டார்னு கொண்டு வந்திருக்கிறோம். அதி அற்புதமான மருந்துன்னு சொல்லிட்டாங்க. நான் தஞ்சாவூரில் நெப்டிமில் கொண்டு போய் கொடுக்கும்போது அவங்கெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டாங்க. இதில் இல்லாத விட்டமினே கிடையாது, எந்த ஒரு பொருளையும் இல்லாதது. எங்கே கொண்டு போய் உலகத்தில் கொடுத்தாலும் நீங்கள் சர்க்கரை கலந்துருக்கிறேன்னு சொல்லுவாங்க. நான் சத்தியமாக சர்க்கரை போடவே இல்லைன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க. ஸோ பல விஞ்ஞானிகள் வந்து இப்போ நம்மகிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டு வந்து இப்போ நம்ம எதையும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா விஞ்ஞானிகளுக்குள்ளேயே ஒரு பெரிய பிரச்சனையாகி போச்சு. என்னையா இது, சம்பளத்தை வாங்கிட்டு பல வருஷங்கள் இங்கே உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க, ஆராய்ச்சி கூட நடத்துறீங்க. பல்லடத்தில் ஒரு சாதாரண உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் வந்து இந்த பானத்தை வந்து இப்படி கொண்டு வந்து மக்களிடம் சேர்ந்துருக்கு, நீங்கள்லாம் என்ன பண்ணீங்கன்னு சொல்லி அன்னைக்கு தஞ்சாவூர்லேருந்து அவர் சீனியர் இவரே வந்துட்டார். அப்பாயின்மெண்ட் கேட்டு நான் வந்து பார்த்தே ஆகணும், எனக்கு டெல்லியிலிருந்து திட்டிட்டு இருக்கிறானுங்க, நீங்கள் பண்ணாது எப்படி அவங்க பண்ணாங்க போய் பாருங்கன்னு. அவர் வந்து ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் எல்லாம் பார்த்துட்டு அவருக்கு ஒரு சந்தேகம்தான், இவங்க எப்படி ப்ரிசர்வேட்டிவ் இல்லாத இதை பண்ண முடியாது, 12 மாதம் நாங்கள் செல்ஃப் லைஃப் கொடுக்குறோம், எப்படி கொடுக்க முடியும்? அதே மாதிரி இவ்வளவு இனிப்பை எப்படி கொடுக்க முடியும்? ஏதோ ஒரு இடத்துல பண்ணுறோன்னு சொல்லி அவரும் தேடி தேடி பார்த்தார். கடைசியில் கை கொடுத்துட்டு போயிட்டார். ஒரு மிகப்பெரிய கார்ப்பரேட் நிறுவனம் எந்த அளவுக்கு டாக்குமெண்டேஷன், எந்த அளவுக்கு ப்ராசஸிங் பண்ணுவோம், அந்த அளவுக்கு அதை விட அதிகமாகவே நீங்கள் பண்ணியிருக்கிறீங்கன்னு சொல்லிட்டார். இது மிகப்பெரிய அங்கீகாரம். அதே மாதிரி நமது கோவை விவசாய கல்லூரியில் மத்திய அமைச்சர் வந்த போது ஒரு 10 நிமிஷம் அவர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணது. அதுக்கப்புறம் அவங்களுடைய அசிஸ்டன்ஸ் எல்லாம் வந்து பார்த்துட்டு இந்தியாவினுடைய ப்ராடக்ட் ஆஃப் எக்ஸலன்ஸ்ன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. விவசாய பொருளை இப்படி ஒரு மதிப்பு கூட்டலில் வந்து எந்த யாருமே பண்ணலை. அடுத்தபடியாக இப்போது நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் நியூட்ரிஷன் அடுத்த வாரம் அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கிறேன், போகிறேன்.
அவங்ககிட்ட கொடுத்து சர்டிஃபிகேட் நீங்கள் கொடுங்க, என்னென்ன இதில் இருக்குது அப்படின்னு. ஸோ இளநீட்டிருந்து நீரா கம்பேரிசன் ஒரு ஒயிட் பேப்பர் வந்து இப்போ யூஎஸ்லேருந்து வாங்கிட்டேன். எங்களுடைய இம்போர்ட்டர் வந்து அங்கே நம்ம ஊர் அம்மா தான் சரஸ்வதி அப்படின்ட்டு அவங்க ஒரு மிகப்பெரிய ஆராய்ச்சியாளர், அவங்க ஹஸ்பண்டும் பயோகெமிஸ்ட்டு, ரெண்டு பேரும் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்தாங்க ஒரு white paper comparing tender coconut water and neera. So இளநிக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்னு பார்க்கும் பொழுது அவர் அதே மாதிரி தான் சொல்லிட்டார். அதி அற்புதமான ஒரு drink, probiotic, low GI, iron, zinc, vitamin B12 வரிசையாக அடுக்கிட்டே போகிறார். எல்லாமே ஃபோலிக் ஆசிட்லேருந்து இருக்கு. ஆகவே எதற்காக சொல்கிறேன் என்றால், இந்த இயற்கையை பாதுகாத்து அந்த இயற்கையாக கிடைக்கக்கூடிய அத்தனை சக்திகளையும் மூலிகைகளையும் அதிலிருந்து வரக்கூடிய பலன்களையும் மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்த வேண்டும் என்ற மிக முக்கியமான ஒரு வேலையை தான் vanam இந்தியா ஃபவுண்டேஷன் பண்ணிட்டு இருக்குது. அதனுடைய உப நிறுவனமான தென்னை உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் இந்த நீராவை கொண்டு வந்திருக்கிறோம். இன்னும் ஒரு மாதத்தில் நீரா சர்க்கரை கொண்டு வர போகிறோம். அதுக்கப்புறம் நீரா தேன் கொண்டு வர போகிறோம்.
Ardor Biomed நிறுவனர் திரு.K.விவேகானந்தன் அவர்கள் தென்னையின் மருத்துவ பயன்கள் குறித்து தலைமையுரையாற்றினார்.
அனைவருக்கும் எனது முதல்கண் மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கோகனட்டோட மெயின் பேஸாக வச்சு ஒரு வூண்ட் கேர் ப்ராடக்ட் தயாரிக்கணுங்கிறது எங்களோட மெயின் நோக்கம். ஸோ கடந்த 2.5 ஆண்டுகளாக இந்த ஆராய்ச்சியில் நாங்கள் ஈடுபட்டு இருக்கோம். ஸோ இதில் வந்து மெயினாக இந்த வீணாய் போகிற தேங்காய் தண்ணீர், கொப்பரைக்களம், அந்த மாதிரி coconut processing industries, desiccated coconut powder industries, so இந்த மாதிரி தேங்காயை மூலப்பொருளாக கொண்டு இந்த மாதிரி இந்த ஒரு வூண்ட் கேர் ப்ராடக்ட் தயாரிக்கிறோங்கிற ஆராய்ச்சியில் இறங்கியிருக்கோம். கடந்த 2.5 ஆண்டுகளாக இதோட ஆராய்ச்சி நாங்கள் பிஎஸ்ஜி பல்கலைக்கழகம் மற்றும் பிஎஸ்ஜி ஹாஸ்பிட்டல்ஸில் எங்களோட அவங்க இருக்கிற ஃபெசிலிட்டிஸ் யூஸ் பண்ணி இந்த ப்ராடக்ட் டெவலப் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ப்ராடக்ட் எதுக்குன்னா, இந்த ஆறாத புண்கள், அதாவது மெயினாக நீரிழிவு நோய்களான உண்டாகிற புண், அப்புறம் தீக்காயங்கள், அப்புறம் ப்ரெஷர் அல்சர்ஸ்ம்பாங்க, பெட் சோர்ஸ், இந்த மாதிரியான அவ்வளோ எளிதில் ஆறாத புண்களை ஆற்றக்கூடிய ஆற்றலோட இந்த ப்ராடக்டை தயாரிச்சிருக்கோம். ஸோ எங்கள் ப்ராடக்ட் நிறையா இம்போர்ட்டட் ப்ராடக்ட்ஸோடய நிறையா கம்பேர் பண்ணது எங்கள் சயின்டிஃபிக் ஸ்டடீஸில் அதை விடவே சிறந்த இது ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன் எங்கள் ப்ராடக்ட்டு. ஸோ இதுக்காக சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவும் எங்கள் ஆராய்ச்சியை பாராட்டி எங்களுக்கு விருதும் கொடுத்துருக்காங்க. தேங்காய் தண்ணீருக்கு வந்து எப்படி இந்த புண்ணு ஆற்றக்கூடிய ஆற்றல் இருக்குது அப்படின்ட்டு. ஆக்சுவலாக தேங்காய் தண்ணீருக்கு இல்லை, ஆனால் தேங்காய் எண்ணெய்க்கு இருக்குது. ஸோ நாங்கள் என்ன பண்ணுறோம், இந்த தேங்காய் எண்ணெயில் இருக்கிற லாரிக் ஆசிட் ஆர் மோனோலார்னு சொல்லுவாங்க, or medium chain triglycerides, medium chain fatty acids அப்படிங்கிற பல பேர் இருக்குது இதுக்கு. ஸோ இந்த பொருள் பார்த்தீங்கன்னா நம்ம கோகனட் ஆயிலை தவிர மதர்ஸ் மில்கில் மட்டும்தான் இருக்குது. ஸோ இதுக்கு இருக்கிற ஒரு நன்மை என்னென்னா, இது வந்து இந்த ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டிஸ், அதாவது ஃபங்கஸாக இருந்தாலும் சரி, வைரஸாக இருந்தாலும் சரி, பாக்டீரியாவாக இருந்தாலும் சரி, அதை வந்து அழிக்கக்கூடிய ஆற்றல் இந்த மோனோலாரனுக்கு இருக்குது. இப்போ தேங்காய் தண்ணீர் அப்போ என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டால், நொதித்தல்ங்கிற பேரை யாராச்சும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஃபர்மெண்டேஷன், எக்ஸாக்ட்லி. எனக்கே வந்து இந்த பேர் இப்போ சமீபத்தில் தான் நானே கற்றுக்கிட்டேன். ஸோ நாங்கள் பண்ணுற ப்ராசஸ் ஃபர்மெண்டேஷன் ப்ராசஸ். ஸோ இந்த தேங்காய் தண்ணீரை வந்து ஃபர்மெண்ட் பண்ணுறோம். இப்போ எப்படி நம்ம அதுக்கு இன்னொரு வார்த்தை நம்ம காமனாக யூஸ் பண்ணுறது புளிக்க வைக்கிறதுமோ. ஸோ எப்படி நம்ம பாலை புளிக்க வச்சு தயிர் ஆக்கிறோமோ, இல்லாட்டி இது பதநீரை புளிக்க வச்சா அது கல்லாகுதோ, ஸோ அதே மாதிரி ஒவ்வொரு நுண்ணுயிர்க்கும் அது இந்த மாதிரி உணவில் இருக்கிற சர்க்கரையை யூஸ் பண்ணி அதை வந்து கன்வெர்ட் பண்ணுறதுக்கான ஆற்றல் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நாங்கள் ஒரு நுண்ணுயிரை கண்டுபிடிச்சிருக்கோம், ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். ஸோ அந்த நுண்ணுயிர் என்ன பண்ணுதுன்னா, இந்த தேங்காய் தண்ணீர், வீணாய் போகிற தேங்காய் தண்ணீரை அதை பருகி அதில் பயோசெல்லுலோஸுங்கிற ஒரு ப்ராடக்ட், ஒரு காம்பவுண்டை அதை ப்ரொடியூஸ் பண்ணுது. ஸோ இந்த பயோசெல்லுலோஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஷீட் மாதிரி இருக்கும், இது வந்து ஒரு ஜெல்லி மாதிரி இருக்கும். அது ஆல்டர்னேட் ஸ்கின்கிற ப்ராப்பர்ட்டிஸ் அதுக்கு நிறையா இருக்குது. இப்போ சப்போஸ் நம்ம தோல் வந்து போயிடுச்சுன்னா அந்த தோலோட செயல் எல்லாத்துக்கும் புரிஞ்சிருக்கும் என்ன செயல்னு. அதாவது இப்போ நம்ம இன்ஃபெக்ஷன்லேருந்து ப்ரொடெக்ட் பண்ணுது, ஒரு பேரியராக இருக்குது. ஸோ இதே மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் வந்து இந்த பயோசெல்லுலோஸ்க்கு இருக்குது. ஸோ இந்த பயோசெல்லுலோஸில் நாங்கள் இந்த தேங்காய் எண்ணெயிலிருந்து பிரித்து எடுக்கிற இந்த லாரிக் ஆசிடை ஒரு மோனோலாரனை நாங்கள் இன்கார்பரேட் பண்ணி தான் எங்கள் ப்ராடக்ட் பண்ணியிருக்கோம்.
சிறப்பு அழைப்பாளர் செல்வி Doctor ஏ. அஸ்வதிகா அவர்கள் இயற்கை முறை மருத்துவம் மற்றும் இயற்கையான வாழ்வியல் முறை குறித்து சிறப்புரையாற்றினார்.
நம்மெல்லாம் சேர்ந்து ஒரு அழகான ஒரு உணவு முறையை வீட்டில் நம்ம வந்து இன்க்ளூட் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைச்ச ஆரம்பிச்சா, அதுக்கான குழுமங்கள் நம்ம கொண்டு வந்தா எத்தனை பேருடைய உணவு முறை மாற்றங்கள் நடக்கும்? ஒரு ரெஸ்டாரண்ட்ல சென்னையில 200 ரூபாய்க்கு பழைய சாத கஞ்சி கொடுத்தாங்க. அது ஃபேமஸ் ஆச்சு. அத்தனை பேர் பல ஊர்கள்ல இருந்து போய் அதை சாப்பிட்டு இதுக்குத்தானா இங்க வந்தோம் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா நம்மளுடைய ஸ்டேபிள் ஃபுட், அதாவது நம்மளுடைய மூதாதையர்கள்ல இருந்து எல்லாருமே சாப்பிட்டு இருந்த ஒரு உணவு தான் பழைய சாத கஞ்சி. அதையெல்லாம் விட்டுட்டு இப்ப அதை போய் இன்னொருத்தங்க வெளிநாட்டுல இருந்து வந்து ஒருத்தர் 200 ரூபாய் கொடுத்து இதை நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லும்போது நம்ம வாங்கி சாப்பிட்றோம்னா நம்மளுடைய மூளை ஏன் அவ்வளவு மலிவாகி விட்டது? அதுக்கும் நம்ம சாப்பாடு தாங்க காரணம். அண்டத்தில் உள்ளதுதான் பிண்டத்திலும் உள்ளதுன்னு சொல்றோம். அண்டத்துல நீங்க என்னெல்லாம் கொடுக்க முடியும்? நீங்கள் இருக்கும் அந்த சூழ்நிலை, நீங்க இருக்கும் வீடு, நீங்க வெளியிருந்து உள்ள கொடுக்கிற உணவு, இது ரெண்டுக்கும் முக்கிய பங்கு உண்டு. சரி, இப்போ நம்ம சாப்பாடு எடுத்துக்கலாம். காலையில என்ன சாப்பிடுவீங்க? இட்லி தோசை. மத்தியானம் என்ன சாப்பிட்றீங்க? சாதம். நைட் என்ன சாப்பிட்றீங்க? திரும்ப இட்லி தோசை, மிஞ்சி போனா உப்புமா, சப்பாத்தி, கோதுமை தோசை, அவ்வளவுதான் இல்லைங்களா? இதுல அதிகமா நீங்க எடுத்துக்க கூடியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சாதம். அந்த சாதத்திலையும் நம்ம ஒரு ஒரு ஊருக்கு போனோம்னா ஒரு ஒரு வெரைட்டி அரிசி வந்து ஃபேமஸாக இருக்கும். நம்ம நிறைய வெரைட்டி பார்ப்போம், ஒரு ஒரு ஊர்ல ஒன்று ஒன்று விளையும், கேள்விப்பட்டிருப்போம். ஆனா நம்ம எல்லாரும் காமனா யூஸ் பண்ணக்கூடிய ஒரே சாதம் என்னது? வெள்ளை சாதம். ரீஃபைன் பண்ணப்பட்ட, அது என்ன வகைன்னே தெரியாத வெள்ளை சாதம் தான் நம்ம எடுத்துக்கிறோம் இல்லைங்களா? நம்ம உடம்புக்கு இத்தனை விதமான உணவுகளை இயற்கை எதற்காக படைத்தது என்று கேட்டால், ஒரு ஒரு முறை நீங்கள் ஒரு ஒரு உணவு சாப்பிடும் பொழுதும் உங்கள் உடம்பு அதை வேறு விதமாக ஏற்றுக்கொள்ளும். அப்ப ஒரே உணவை மட்டும் நீங்கள் திரும்ப திரும்ப கொடுத்தால் உங்கள் உடம்புக்கு அது என்னாகிவிடும் என்றால், எனக்கு போதும் போதும் சொல்றேன், இவங்க கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, சரி எதுக்கு வீணா போகுது எடுத்து வச்சுக்குவோன்னு தேவையில்லாத கழிவுகளையும் சேர்த்து எடுத்து வைத்து கொள்ளும். நான் உங்களை ஒரு நாள் இப்படி உட்கார வச்சுட்டு காலையிலிருந்து நைட்டு வரைக்கும் ஒரே வார்த்தைய சொல்லி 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 ஒரு 24 மணி நேரம் கேட்க வச்சா என்ன ஆவீங்க நீங்க? பைத்தியமே பிடிச்சிரும் இல்லைங்களா? அந்த மாதிரிதான் நீங்க உங்க உடம்புக்குள்ள இருக்கிற ஒரு ஒரு அணுவுக்கும் இதே சாப்பாடை சாப்பிடு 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 சாப்பிடுன்னு சொல்லி சொல்லி அதை பைத்தியமாக்கி விட்டீர்கள். இப்போ உங்க உடம்புக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. அதனாலதான் இந்த அரங்கில் இருக்கும் எத்தனை பேருக்கு படபடப்பு வருவதுண்டு, தூக்கமின்மை இருக்கு, தலைவலி வருவதுண்டு, இருக்குங்களா? அப்பப்ப கண் துடிப்பு வருவதுண்டு, கீழே பேகி ஐஸ்னு சொல்லக்கூடிய இந்த கண் பொங்கி இருப்பது வருவது எத்தனை பேருக்கு இருக்கு? தோல் உறிஞ்சு அப்படியே தொங்குறது எத்தனை பேருக்கு இருக்கு? இள நரை வருவது எத்தனை பேருக்கு? முடி கொட்டுறது எத்தனை பேருக்கு? இத்தனை விஷயங்களுக்கும் நீங்கள் எடுக்கும் உணவு தெரிந்தோ தெரியாமலோ காரணமாகி விடுகிறது.
செயற்பாட்டாளராக கலந்து கொண்ட ஞான சஞ்சீவனம் குருகுலம் நிறுவனர் திரு ஸ்ரீ சசிகுமார் அவர்கள் இயற்கையை உணர்த்தும் ஆழ்மனதை நிர்வகிக்கும் ஞானத்தை பெற்று மகிழ்ச்சியுடன் வாழ்வது குறித்து விழிப்புணர்வு உரையாற்றினார்.
நம்பர் 1, நீ இல்லைன்னா நான் வாழ்ந்துருவேன் அப்படின்னு தயவு செஞ்சு உங்கள் வாழ்க்கை துணையிடம் சொல்லாதீங்க. நீ இல்லைன்னா என்னால் வாழ முடியும்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க. நம்பர் 2, நான் மட்டும் உன்னை கல்யாணம் பண்ணாமல் வேற ஒரு ஆளை கல்யாணம் பண்ணியிருந்தா நான் நல்லா இருந்திருப்பேன் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லுங்க. நான் இவ்வளோ நாளாக இதை மட்டும் தானேங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், தயவு செஞ்சு அதை சொல்லாதீங்க. ரைட்டுங்களா? ஃபஸ்ட்டு நீ இல்லைன்னா நான் நல்லா இருந்திருப்பேன். ரெண்டாவது, உன்னை கல்யாணம் பண்ணாமல் அவரை கல்யாணம் பண்ணியிருந்தா நான் நல்லா இருந்திருப்பேன். மூணாவது, உன்னை கட்டினதுனால தான் என் வாழ்க்கை இப்படி அமைஞ்சிருச்சு அப்படிங்கிறத சொல்லாதீங்க. நாலாவது, ரொம்ப கஷ்டங்க, வாழ்க்கை துணையிடம் பொய் சொல்லாதீர்கள். ரைட்டா? இது நாலும் நீங்கள் எப்போ சொல்கிறீங்களோ உங்களுடைய மெய்ஞான வாழ்வியல் முறையில், ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கிறதுக்காக மட்டும்தான் அடங்காத கணவரும் சந்தேகப்படுற மனைவியும் அமைகிறார்கள். அது நாம் ஈர்க்கின்ற நம்மளுடைய வினைத்தன்மையை பொறுத்து தான். ஸோ அவர்கள் அப்படித்தான் இருக்கிறார்கள். நாம் வாழுகின்ற முறையே நமக்கு ஏற்படுகின்ற வாழ்க்கை துணை தான் நம்மளுடைய இல்லறத்திற்கும் நம்மளுடைய தொழில் வளர்ச்சிக்கும் நம்மளுடைய பண வரவுக்கும் அடிப்படை காரணம்ங்கிற குறிப்பான ஒரு குறிப்பை கொடுத்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. வாழ்க வளமுடனும்
நன்றி.
இயற்கை விவசாய பெருமக்கள் மூங்கில்பாளையம் திரு.பி.தனசேகரன் அவர்கள், பெருந்தொழுவு திரு.ஆர்.நித்ய பரமேஸ்வரன் அவர்கள், உகாயனூர் கார்த்திக் குமார் அவர்கள் ஆகியோருக்கு vanam அமைப்பின் நம்மாழ்வார் விருது வழங்கி ராம்ராஜ் காட்டன் நிறுவனம் மற்றும் சென்னை சில்க்ஸ் நிறுவனம் சார்பில் பரிசு கூப்பன் மற்றும் மீன் அமிலம் இயற்கை உரம் பரிசாக வழங்கி சிறப்பிக்கப்பட்டனர். கூட்டத்தில் கலந்து கொண்டவர்களுக்கு பல்லடம் ராம் நெய் நிறுவனம் மற்றும் தங்கலட்சுமி ஜுவல்லரியின் சார்பில் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து பரிசுகள் வழங்கப்பட்டன. vanam பொருளாளர் திரு.ஆர்.விஸ்வநாதன் அவர்கள் நன்றியுரை வழங்கினார். ஆன்மீகம் மற்றும் இலக்கியத்துறை இயக்குனர் திரு.வே. அனந்தகிருஷ்ணன் அவர்கள் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். vanam இணை செயலாளர் திரு.கே.எம். ஈஸ்வரமூர்த்தி அவர்கள் நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை vanam ஊடகத்துறையினர் செய்திருந்தனர்.
நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யூடியூபில் sky Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.